சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பழமொழிக்கு பின்னணியில இருக்கிற கதை என்னன்னா, ஒரு முறை சில திருடர்கள் கூடி ஆடுகளை திருடுறதுக்கு அவங்க திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்க ஒரு ஆண்டி பக்கத்துல உட்கார்ந்துருந்தான். ஆள் குறையிறதுனால அவனையும் சேர்த்துட்டு இவங்க திருட போறாங்க. அந்த இடத்துல ஆடுகள் கத்த ஆரம்பிக்குது. கத்துனதுனால ஊர் மக்கள் எழும்பிட போறாங்க அப்படின்னு ஒரு திருடன் அந்த ஆண்டிக்கிட்ட, ஏடா சங்கப்பிடி சங்கப்பிடி அப்படின்னு சொல்றான். சங்கு அப்படின்றது ஆடோடைய கழுத்தை குறிக்கும். இவன் என்ன விஷயம் தெரியாம இடுப்புல கட்டியிருந்த சங்கை எடுத்து ஊத ஆரம்பிச்சிடறான். இதனால ஊர் மக்கள் எழும்பி வந்து அந்த திருடர்களை பிடிச்சு அடிச்சிடுறாங்க. இதை தான் சொல்லுவாங்க, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு. இல்லாத பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தான் இந்த பழமொழியை பொதுவாக பயன்படுத்துவாங்க. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பழமொழிக்கு பின்னணியில இருக்கிற கதை என்னன்னா, ஒரு முறை சில திருடர்கள் கூடி ஆடுகளை திருடுறதுக்கு அவங்க திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்க ஒரு ஆண்டி பக்கத்துல உட்கார்ந்துருந்தான். ஆள் குறையிறதுனால அவனையும் சேர்த்துட்டு இவங்க திருட போறாங்க. அந்த இடத்துல ஆடுகள் கத்த ஆரம்பிக்குது. கத்துனதுனால ஊர் மக்கள் எழும்பிட போறாங்க அப்படின்னு ஒரு திருடன் அந்த ஆண்டிக்கிட்ட, ஏடா சங்கப்பிடி சங்கப்பிடி அப்படின்னு சொல்றான். சங்கு அப்படின்றது ஆடோடைய கழுத்தை குறிக்கும். இவன் என்ன விஷயம் தெரியாம இடுப்புல கட்டியிருந்த சங்கை எடுத்து ஊத ஆரம்பிச்சிடறான். இதனால ஊர் மக்கள் எழும்பி வந்து அந்த திருடர்களை பிடிச்சு அடிச்சிடுறாங்க. இதை தான் சொல்லுவாங்க, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு. இல்லாத பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தான் இந்த பழமொழியை பொதுவாக பயன்படுத்துவாங்க. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பழமொழிக்கு பின்னணியில இருக்கிற கதை என்னன்னா, ஒரு முறை சில திருடர்கள் கூடி ஆடுகளை திருடுறதுக்கு அவங்க திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்க ஒரு ஆண்டி பக்கத்துல உட்கார்ந்துருந்தான். ஆள் குறையிறதுனால அவனையும் சேர்த்துட்டு இவங்க திருட போறாங்க. அந்த இடத்துல ஆடுகள் கத்த ஆரம்பிக்குது. கத்துனதுனால ஊர் மக்கள் எழும்பிட போறாங்க அப்படின்னு ஒரு திருடன் அந்த ஆண்டிக்கிட்ட, ஏடா சங்கப்பிடி சங்கப்பிடி அப்படின்னு சொல்றான். சங்கு அப்படின்றது ஆடோடைய கழுத்தை குறிக்கும். இவன் என்ன விஷயம் தெரியாம இடுப்புல கட்டியிருந்த சங்கை எடுத்து ஊத ஆரம்பிச்சிடறான். இதனால ஊர் மக்கள் எழும்பி வந்து அந்த திருடர்களை பிடிச்சு அடிச்சிடுறாங்க. இதை தான் சொல்லுவாங்க, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு. இல்லாத பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தான் இந்த பழமொழியை பொதுவாக பயன்படுத்துவாங்க.